ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் இல்லை, நம்ம ஒரு சின்ன வேலையாக வந்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து சாமி ஊர்வலம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்ன விசேஷம் அப்படின்னோம், இந்த டைமில் வந்து ஆவணியில் எல்லா ஊர்லேயுமே வந்து ஜாத்திரை நடக்கும். ஊர் அம்மனுக்கு வந்து விசேஷம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற அந்த மாதிரி கேட்டோம் நாங்கள். அதால் கேட்டோம். ஆனால் வந்து இல்லை இல்லை, அங்கே மேலே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். அந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடந்து வந்து 1 இயர் கம்ப்ளீட் ஆச்சா. அந்த கோயில் என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா Ganapathi கோயில் ஃப்ரெண்ட்ஸ். 1 இயர் கம்ப்ளீட் பண்ணுறதுனால இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமி ஊர்வலம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்த்தா வந்து சூப்பராக இருந்தது. அவ்வளோ ஒரு அழகான அலங்காரம் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகருக்கு செம்மையாக இருந்தது. சரி சும்மா எடுத்துக்கலாமே அப்படின்னு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஆனாலும் வந்து சரி நீங்களும் பார்த்து அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கட்டும்ன்றதுனால வந்து ஒரு சின்ன வீடியோவாக நான் போட்டுட்டேன். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தெரு நீளத்துக்குமே வந்து லைட் அரேஞ்ச்மெண்ட் அது இதுன்னு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கோயிலும் வந்து செம்ம அலங்காரம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு அழகாக அலங்காரம் பாருங்களேன். அந்த பலூன்லாம் அவ்வளோ சூப்பராக அழகாக நிற்குது. செமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் நிறுத்தி நிதானமாகவே எடுத்துகிட்டு போனாங்க. நம்ம திருப்தியாக பார்க்குற அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது. சரி நம்ம எங்கே போனாலும் வந்து கடவுள் வந்து எல்லாருக்கும் பொதுவானவங்க, அவங்க ஆசீர்வாதம் நம்மளும் வாங்கிக்கலாமே அப்படின்றதுனால நம்ம வீடியோ எடுத்தோம். சரி உங்களுக்கும் வந்து அதால் பயன் இருக்கட்டும்ன்றதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து மோளம் அடிச்சிட்டு போனது, அதுக்கப்புறம் வந்து அவன் செம்மையாக இருந்தது. வைப்ரேஷன், அந்த சத்தம் கேட்டாலே ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்களேன் மோளம் அடித்தா, அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் சூப்பராக நிறுத்தி நிறுத்தியே கொண்டு போனாங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஆரத்தி கொடுப்பாங்க. அதெல்லாம் பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி எடுத்துகிட்டு போனாங்க. சூப்பராக இருந்தது. ரொம்ப நேரம் பார்த்து ரசித்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம அழகாக அலங்காரம், பார்க்கவே கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ சூப்பரான அலங்காரம். இந்த தெரு நீளத்துக்குமே பாருங்கள், லைட்டெல்லாம் வந்து செம்மையாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. செம்ம வைப்ரேஷன் கண்டிப்பாக, அது மட்டும் நிஜம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே வந்து கும்பாபிஷேகம் நடந்தாலே வந்து சூப்பரான வைப்ரேஷன் அந்த 1 இயருக்குள்ளே கண்டிப்பாக செம்மையாக இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி நல்லா இருந்தது. நம்மளும் அங்கே ஆசீர்வாதம் வாங்கணும்னு இருந்தது போல இருக்குது அன்றைக்கி. நம்மளும் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.